ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இமயமலையில் உடல் முழுக்க பனி போர்த்தி இருப்பது போல யோகி ஒருவர் தியானம் செய்யும் வீடியோ இணையத்தில் வெளியாகி ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இந்த நவீன காலத்தில் நாம் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலையை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதனால் பலரும் மன அமைதியை இழந்தே சுற்றி வருகிறார்கள். அவர்கள் அனைவரும் கடைசியாக செல்லும் இடம் ஆன்மீகம் மற்றும் யோகாவாக இருக்கிறது. இங்கே பல வகையான யோகா முறைகள் இருக்கும் நிலையில் அதை கற்க பலரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இப்போது யோகா என்பது இந்தியாவை தாண்டி உலகளவில் கவனம் பெறும் விஷயமாக மாறிவிட்டது. இதற்கிடையே இமாச்சல பிரதேசத்தின் பனி படர்ந்த மலைப்பகுதியில் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கியிருக்கும் யோகியின் படம் ஒன்று இணையத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இது நெட்டிசன்கள் பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் ஆன்லைனில் வெளிவந்த அந்த வீடியோவில் சத்யேந்திரநாத் என்ற யோகி இருந்தார். அவரது ஆடை, தலைமுடி, முகம் என அனைத்துமே பனியால் மூடப்பட்டு இருந்தது. அதை பார்க்கும் பலராலும் அதை நம்பவே முடியவில்லை. முதலில் பலருமே அது ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட வீடியோ என்றே கூறினர். இது தொடர்பாக விசாரிக்கும் போதுதான் அது ஏஐ வீடியோ எல்லாம் இல்லை, இமாச்சல பிரதேசத்தின் குலு மாவட்டத்தில் உள்ள செராஜ் பள்ளத்தாக்கில் எடுக்கப்பட்டது என்பது உறுதியானது. பஞ்சார் என்ற பகுதியைச் சேர்ந்த சத்யேந்திரநாத் கௌலாந்தக் பீத் ஆசிரமத்தில் கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக யோகா பயிற்சி செய்து வருகிறார். இவர் இஷ்நாத் என்று இமயமலை யோகியை பின்தொடர்கிறார். இந்த இஷ்நாத் என்பவர் தான் இமயமலை யோகா பாரம்பரியமான இஷ்புத்ராவை உருவாக்கியிருக்கிறார். இந்த இஷ்நாத் சாதாரண இமயமலை யோகி இல்லை. அவர் இமயமலை யோகா யுக்தியின் மையமாகவும் மற்றும் தெய்வீக இடமாகவும் அறியப்படும் கௌலாந்த் பீடத்தின் தலைவராக அறியப்படுகிறார். மேலும் இந்த இஷ்நாத்தின் பக்தர்கள் எட்டுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ளனர். இந்த வீடியோ பலரை வியப்பில் ஆழ்த்தினாலும் இது உண்மைதான். இருப்பினும் சிறு வயதிலிருந்தே யோகா பயிற்சி செய்து வருவதால் இதெல்லாம் அவருக்கு பெரிதாகவே தெரியாது. ஆனாலும் இது போன்ற கடுமையான பனிப்பொழிவுகளுக்கிடையே யோகா பயிற்சி செய்ய மிக கடுமையான பயிற்சி தேவைப்படுகிறது. அதைத்தான் சத்யேந்திரநாத் செய்துள்ளார். இஷ்புத்ரா என்பது சவாலான வானிலைகளிலும் அமைதியாக தானம் செய்யும் முறையாகும். அதைதான் இவர் செய்து காட்டுகிறார். இந்த வீடியோ பிப்ரவரி முதல் வாரத்தில் இஷ்நாத்தின் சீடர் ராகுல் சீடர் ராகுல் என்பவரால் பதிவு செய்யப்பட்டது. அவர் சத்யேந்திரநாத்தின் யோகா பயிற்சிகளை அடுத்து அடுத்து வரும் தலைமுறையினருக்கு கற்றுத்தரவே வீடியோ எடுத்ததாக கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் இணையத்தில் தீயாக பரவிய அந்த வீடியோ ஏ எல்லாம் இல்லை, கடினமான பயிற்சியின் மூலம் யோகி செய்ததுதான் என்பது தெரிய வருகிறது. இப்போது பலரும் இந்த வீடியோவை பார்த்து மிரண்டு போகும் வகையிலேயே இது இருக்கிறது.